1892ல இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தமிழகத்தில் இருந்த பொழுது இங்கிருந்து தான் பிரச்சனையை முதல் முதல் ஆரம்பிச்சாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான டான்ஸ் ஃபார்ம்ஸும் பேன் பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்க. ஆடல் பாடல்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, எல்லாத்தையும் பேன் செய்ய வேண்டும் என்று சொன்னார். பரதநாட்டியம் என்பது தேவதாசி முறையை ஊக்குவிக்கிறது ஒரு பெரிய போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. 1910ல ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் பரதநாட்டியம் தடை செய்யப்பட்டது. Tamil politics is not a reflection of Tamil society. Tamil சமுதாயத்தினுடைய வெளிப்பாடு தமிழக அரசியல் கிடையாது. நம்முடைய தாய்மொழி பெரிதென்றாலும் கூட இன்னொரு மொழியை மோசமாக பார்க்காமல் அதையும் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக அதில் எழுதிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களே பார்க்கக்கூடிய தன்மை நம்ம ஊர்ல வரணும். பெரியோர்களே, தாய்மார்களே, அற்புதமான அரங்கில் இருக்கக்கூடிய ஆண்டோர்களே, சான்றோர்களே, தமிழகம் எப்படி இருக்க வேண்டும், சென்னை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு இந்த மேடை ஒரு அலங்கார மேடையாக இருக்கிறது. இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்களும் அப்படிப்பட்ட மனிதர்களாக இருந்தீங்க. காரணம், tamilnadu தமிழகம் என்பது கலாச்சாரத்தை சார்ந்திருக்கக்கூடிய நம்முடைய தாய்மொழி tamil மொழி கூட கடவுளுக்காக படைக்கப்பட்ட ஒரு மொழி, ஆன்மீகத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மொழி. நம்முடைய கலாச்சாரமும் கூட எப்பொழுதும் ஆன்மீகத்தோடு இருக்கக்கூடிய கலாச்சாரம். அகர முகர எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு என்று சொல்வது கூட tamil மொழி எப்போ உருவாச்சோ அப்பொழுதே வந்து கடவுளோடு இணைந்து இருக்கக்கூடிய ஒரு மொழி. கலாச்சாரமும் அப்படித்தான். ஆழ்வார்கள் பாடியிருக்கக்கூடிய 4000 திவ்யபிரபந்தத்தை எடுத்தோம்னா 4000 பாடல்கள் இருக்குது. நாயன்மார்களுடைய 12 திருமுறைகள் எடுத்தோம்னா 18,426 பாடல்கள் இருக்கு. இந்த பாடல்கள் அனைத்தும் வந்திருப்பதே tamil மொழியினுடைய கலாச்சாரத்தை செம்மைப்படுத்தி அதை இன்னும் சீர்படுத்துவதற்காகத்தான் பக்தி லிட்ரேச்சர் மூவ்மெண்டோடு tamil மொழி நம்ம ஒன்றாக இணைத்திருத்தோம். tamil மொழி இந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு செம்மையான மொழியா இருக்கு, செம்மொழியா இருக்குன்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா அதற்கு காரணம் நம்முடைய பக்தி இலக்கியங்கள். அதன் மூலமாக உலகத்தினுடைய தொன்மையான மொழி பேணி காக்கப்பட்டு 2004 இந்தியாவில் முதல் முறையாக நம்முடைய தாய்மொழிக்கு செம்மொழி, கிளாசிக்கல் லாங்குவேஜ் அப்படிங்கிற முதல் மொழி கிடைத்திருக்கக்கூடியது நம்முடைய தாய். அது தொடர்ந்து சமஸ்கிருதத்துக்கு 2006 செம்மொழியாக, அதன் பிறகு மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஒடியா, இன்னைக்கு 6 மொழிகள் வந்து இந்தியாவில் செம்மொழியாக இருக்கு. ஆனா இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டிலிருந்து பார்க்கும் பொழுது நம்முடைய மொழி உயரிய மொழி, ஒரு செம்மொழியாக தொன்மையான மொழி இருந்தாலும் கூட இன்னொரு மொழியின் மீது ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையை தமிழகத்தில் அரசியல்வாதிகள் ஏதோ ஒரு காரணத்தால் ஏற்படுத்தி விட்டார். சமீபத்தில் இங்கே ஒரு தலைவர் வந்திருந்த பொழுது சொன்னார், ஒரு உடம்புல இருதயமும் முக்கியம், லங்ஸும் முக்கியம், எல்லாமே முக்கியம். ஆனா இருதயம் மட்டும் முக்கியம் என்று சொல்லிவிட்டு லங்ஸை பத்தி நம்ம படிக்காம இருந்தா அந்த உடம்புக்கு தான் அது கஷ்டமாக போடும் என்று சொல்வது போல இந்த காலகட்டத்தில் நம்முடைய குழந்தைகள் நிறைய மொழிகள் படிக்க வேண்டும் என்பது என்னை போன்ற பல நண்பர்களுக்கு ஆசை. குறிப்பாக எல்லா செம்மொழிகளும் படிக்கணும். இந்த புதிய கல்விக் கொள்கையில 3 மொழி படிங்கன்னு சொன்னாங்கன்னா மூன்றையும் நீங்க செம்மொழியா படிங்க, எல்லா மொழிகளையும் படிங்க. மகாகவி பாரதியார் அவர்களை போல யாமறிந்த மொழிகளிலே tamil மொழி போல் இனிதாவது இன்னும் இல்லைன்னு சொன்னார். ஆனா 14 மொழிகள் படித்து விட்டு சொன்னார். 2 தினங்களுக்கு முன்பு சிவகங்கை சீமைக்கு சென்றிருந்தேன். ராணி வேலுநாச்சியார் அம்மாவை பற்றி பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. மேடையில் பேசும் பொழுதுதான் பார்த்து வேலுநாச்சியார் அம்மா அவர்கள் உருது, பிரெஞ்சு, ஆங்கிலம் இது மூன்றும் மிக புலமையாக பேசக்கூடிய ஒரு ராணி. அரசாட்சி செய்யும் பொழுது இந்த 3 மொழிகளிலும் ஒரு ப்ரொஃபிஷியல் ஸ்பீக்கராக இருந்த வேலுநாச்சியார் அம்மா. இன்னைக்கு ராணி வேலுநாச்சியார் அவங்களை கொண்டு வந்தீங்கன்னா 2 மொழி போட்டு படின்னு சொல்லி அவங்க என்னத்தை படிப்பாங்க. அதனால என்னுடைய ஒரே ஒரு ஆசை, வருகின்ற தமிழ்நாட்டில் சந்ததியர்கள் எல்லாரும் கூட நிறைய மொழிகளை படிக்கணும். உண்மையான மொழி tamil மொழியை காப்பாற்றப்பட வேண்டும். அதற்கு இதை போன்ற கலாச்சார அடிப்படையில் நடத்தக்கூடிய நிகழ்வுகள் மிக முக்கியமானது. குறிப்பாக நம்முடைய விஷயம் ஸ்ரீதர் அவர்கள் அவருடைய குழு நண்பர்களுக்கு நாம் பெரிய கடமைப்பட்டிருக்கின்றோம். 1892 இந்த கிறிஸ்டியன் மிஷினரிஸ் தமிழகத்தில் இருந்த பொழுது இங்கிருந்து தான் பிரச்சனையை முதல் முதல் ஆரம்பிச்சாங்க. கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான டான்ஸ் ஃபார்ம்ஸும் பேன் பண்ணணும்னு ஆரம்பிச்சாங்க. ஆடல் பாடல்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தாங்க, எல்லாத்தையும் பேன் செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். பரதநாட்டியம் என்பது தேவதாசி முறையை ஊக்குவிக்கிறது ஒரு பெரிய போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. 1910 ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் பரதநாட்டியம் தடை செய்யப்பட்டது. நீங்க நம்புவீங்களா? நீங்க நாங்கள் 2023 பேசிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் தடை செய்யப்பட்ட ஒரு கலாச்சாரமாக இருந்தது பரதநாட்டியம். 1930 வந்து அந்த தடை விளங்கப்பட்டது. ஆனா இன்னைக்கு நம்முடைய பிரதான் மந்திரி அவர்கள் சொல்லுகின்றார், பரதநாட்டியம் என்பது India single biggest soft power அப்படிங்கிறார். உலகம் முழுவதுமே இன்னைக்கு எந்த நாட்டுக்கு போனாலும் கூட ஒரு பவர்ஃபுல் சாஃப்ட் பவர். கிட்டத்தட்ட ஒரு 500 இந்தியன் ஃபாரின் சர்வீசஸ் ஆஃபீஸர்ஸ் சேர்ந்து செய்யக்கூடிய வேலையை ஒரு பரதநாட்டியமும் ஒரு மசாலா தோசையும் ஒரு சென்னை இட்லியும் அழகாக செய்து கொண்டு இருக்கிறது. பிரிட்டிங்ஹாமில் இருக்கு, நியூயார்க்கில் இருக்கு, கேன்பரால இருக்கு, மணித்தளத்தில் கூட இருக்கு. அதனால் இது தமிழகத்தில் இது ஆரம்பமாக இருந்தாலும் கூட இந்த உலகத்தில் அனைத்து இடத்திலும் கூட மக்களால் பெரிய அளவில் அங்கீகாரம் செய்யப்பட்டு அவருடைய குழந்தைகள் அந்த பயிற்சியில் உள்ளே கொண்டு வரப்பட்டு அதன் மூலமாக ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்வதற்கு பரதநாட்டியம் ஒரு பெரிய கலையாக இருக்கு. வித்வான்கள் அமர்ந்திருக்கிறார், எல்லாம் பெரிய பெரிய வித்வான்கள். அவருடைய பெயரை சொல்வதற்கு கூட தகுதி எனக்கு இல்லை, அந்த அளவுக்கு பெரிய மனிதர்கள் எல்லாருமே. சென்னையினுடைய பெயரை வந்து இன்டர்நேஷனல் மேப்ல போட்டவங்க எல்லாருமே முதல் 2-3 நாள் இருக்கையில் இருக்காங்க. இந்த நேரத்தில் அவர் அனைவருக்கும் கூட நம்முடைய வணக்கத்தை தெரிவித்து, சென்னைக்கு ஒரு பெரிய பெயர் வாங்கி கொடுத்தவங்க நீங்க எல்லாமே இங்க இருக்கிறீங்க. அந்த பெயர் திரும்ப தமிழ்நாட்டில் கிடைக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. இன்னும் சில ஆண்டுகள்ல சில வருடங்கள்ல அது நமக்கு வரணும். இந்த கிளாசிக்கல் ஃபார்ம்ஸ் எல்லாம் திரும்ப வரணும். tamil மொழிக்கான பெருமையை திரும்ப மீட்டெடுக்கணும்.
Tamil மொழியிலிருந்து கண்டிப்பா ஆன்மீகத்தை பிரிக்காம tamil மொழியும் ஆன்மீகம் ஒன்று என்பது வரணும். நம்முடைய தாய்மொழி பெரிதென்றாலும் கூட இன்னொரு மொழியை மோசமாக பார்க்காம அதையும் கற்றுக்கிட்டு அதன் மூலமாக அதில் எழுதிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களே பார்க்கக்கூடிய தன்மை நம்ம ஊர்ல வரணும். அதற்கு இதற்கு போன்ற நிகழ்வுகள் முக்கியம். This is a ticketed event. ஒரு இந்த காலகட்டத்தில் இவ்வளவு என்டர்டெயின்மெண்ட் சோர்சஸ் இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு டிக்கெட்டட் ஈவெண்ட் சென்னையில் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கிற நான் மேடையிலிருந்து பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு தார்மிக் கல்ச்சருக்கு நம்ம இருக்கக்கூடிய நம்பிக்கை மரியாதை நமக்கு தெரியும். எப்பொழுதுமே நம்ம சொல்லுவோம், there is a disconnect between Tamil society and Tamil Nadu politics. நம்ம எங்கே போனாலும் கூட சொல்லுவாங்க, Tamil society behaves in a different way, Tamil Nadu politics behaves in a different way. அதாவது tamil சமுதாயம் என்பது அது ஒரு விதத்துல நடந்துக்குது, ஆனா tamilநாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் நீங்க ஒரு மாதிரி நடந்துக்கிறோமே அப்படின்னு. அதனால் நிச்சயமாக வருகின்ற காலத்தில் இந்த டிஸ்கனெக்டை குறை. Tamil politics is not a reflection of Tamil society. Tamil சமுதாயத்தினுடைய வெளிப்பாடு தமிழக அரசியல் கிடையாது. வருகின்ற காலத்துல தமிழக அரசியல் tamil சமுதாயத்தினுடைய வெளிப்பாடாக இருக்க வேண்டும் என்பது பிரயாசம். அது வர ஆரம்பிச்சுன்னா நம்ம பிரதேசக்கூடிய நிறைய பிரச்சனைகள் நாம் தீர்த்துடுவோம். இன்று மேடை அவர்களுடையது. உங்களுடைய அற்புதமான அந்த நடனத்தை பார்ப்பதற்காக நாம் அனைவரும் வந்திருக்கின்றோம். என்னையும் கௌரவப்படுத்தி இங்கே அழைத்திருக்கின்றீர்கள், அற்புதமான மேடையில் அமர வைத்திருக்கின்றீர்கள். அதனால் ஐயா துஷ்யந்த் ஸ்ரீதர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, கலைமாமணி அனிதா குஹா அம்மா அந்த மேடையில் இருக்காங்க. நாங்கள் அனைவரும் கூட பெருமை அடைக்கிறோம். பார்த்து உங்களுடைய கான்ட்ரிபியூஷன் கடந்த 10 ஆண்டுகளாக உங்களுக்கு நிறைய மெடிக்கல் சேலஞ்சஸ் இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். அதையெல்லாம் தாண்டி நீங்க வந்து இந்த கலையின் மூலமாக அதை உயிர்ப்பித்து இன்னும் அதையெல்லாம் தாண்டி நீங்க எங்களுக்கு சேவை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆண்டவனுடைய முழு அருள் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் நன்றி. வாய்ப்பு.